அலைபேசி மடிக்கணினியின் மடியில் தவழும் ஒரு பச்சை குழந்தை. தமிழை, தமிழ் இனத்தை, தமிழகத்தை அழிக்க நினைக்கும் அந்நிய சக்திக்கு அலைபேசி தீப்பட்டியில் உரசி கிழிக்கும் ஒற்றை குறுஞ்செய்தி போதும், ஒட்டுமொத்த நாடே உறவாகும். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அடங்காநல்லூர் ஜல்லிக்கட்டாய் மாறியதை யாரும் மறந்திருக்க முடியாது. பாட்டியிடம் கதை கேட்கும் சுகத்தை காவு வாங்கியது அலைபேசி என்றும் ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அது சரி, வீடு இருக்கிறது, வீட்டிலே பாட்டி இருக்கிறாளா? அப்போதும் நம் பாட்டிகள் பேரப்பிள்ளைகளோடு உறவாடி கிடப்பதே இந்த அப்பாவி அலைபேசி வழியாகத்தான். காதல் பரிமாற்றத்திற்கு கடிதம், அது கடந்த காலம். அலைபேசியில் உணர்வுகளை விரலால் கூட பதிய வேண்டாம், குரலாய் பதிந்து ஒலிக்கும் போது காதலர்களுக்கு கூட இருந்து பேசும் சுகம் உச்சத்திலேறும். தொட்டு தொடரும் நட்பு பாரம்பரியம் தொடராமல் திணறும் போது எனும் புலனத்தில் ஒரு குழு அமைத்து 20 ஆண்டு கால நட்பையும் புதுப்பிக்க உறவுகள் விழுதுவிட்டு கிளைத்திருக்கும். கோவிட் எனும் பெருந்தொற்று சூழலிலே தனிமை சிறைப்பட்டு கிடந்த மனிதனுக்கு உறவோடு உரையாடும் சிறகுகளை தந்தது இந்த அலைபேசிதான். காதல் மனைவியை பிரிந்து பெற்ற பிள்ளையை துறந்து வளைகுடா நாடுகளில் வாழும் அண்ணன்கள் இன்னும் இங்கே இருக்கிறார்கள். ஏப்பா தம்பி மெலிஞ்சு போயிட்டியேப்பா, ஏங்க நல்லா இருக்கீங்களா, ஏ பிள்ளைய பத்திரமா பாத்துக்கடி என கண்ணீரிலே காட்சிகள் மறைய இந்த குட்டி அலைபேசியை பிடித்து கொண்டுதான் இங்கு பல குடும்பங்களே நடக்கின்றன.
சபாஸ்.
வெள்ளத்தால், விபத்தால், புயலால், பூகம்பத்தால் மனிதர்கள் எங்கெல்லாம் துன்பப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அலைபேசி அவசர அழைபேசியாய் மாறும். முகம் தெரியாத மனிதர்களை எல்லாம் உற்றார் உறவினராக்கும். அலைபேசியால் யாதும் ஊராகும், யாவரும் கேளீராவோம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
அருமை.
எதற்கும் வருந்துவதில்லை, எதற்கும் மகிழ்வதும் இல்லை. காதல் தோல்வியில் கலங்குவது இல்லை. பசியா தூக்கமா இடமே இல்லை. இது ஏதோ சித்த நிலை அல்ல, அலைபேசி நமக்கு அருளி இருக்கிற பித்த நிலை.
சபாஸ்.
அலைபேசியும் இணையமும் இணைந்து ஒபாமாவை நமக்கு உறவாக்கி இருக்கிறது, அப்பா அம்மாவைத்தான் தூரமாக்கி இருக்கிறது. அன்னையின் முகம் ஆழ பதியும் முன்னே ஆண்ட்ராய்டு அறிமுகமாகிறது பச்சிலம் குழந்தைக்கு. நீதி கதைகள் போதிக்கின்ற தாத்தா பாட்டி உறவுகள் பாதிப்படைவதால் கார்ட்டூன் படங்களால் நிரம்பி வழிகின்றன குழந்தைகளினுடைய கனவுகள். கூட்டு குடும்பம் நாள் அடைவில் குறுகி பெற்றோர்களும் குழந்தைகளும் மட்டும்தான் குடும்பம் என்று ஆன பின்பு அன்பு அதிகமாகி இருக்க வேண்டும்.
ஆனால் அலைபேசி அலட்சியத்தை உருவாக்கி இருக்கிறது. இன்றைய சூழலிலே பெற்றோர்களும் குழந்தைகளும் பேசிக்கொள்கிறார்கள் என்றால் நீங்கள் சர்வ நிச்சயமாக முடிவு செய்து கொள்ளலாம், அலைபேசி சார்ஜ் ஏறிக்கொண்டிருக்கிறது என்று. கணவன் மனைவி அலைபேசி அந்தரங்கங்களால் அந்தரத்தில் ஊசலாடுகிறது குடும்ப நீதிமன்றங்களில் வழக்குகள். அண்ணன் தம்பி தொடங்கி அரசியல் கட்சி தலைவர்கள் வரை எல்லோரும் சொல்கிறார்கள், பேசிக்கொள்கிறார்கள், யாரையும் நம்பி போன்ல பேசாத. செல்லிடை பேசி நம்பிக்கையின் மீது கல்லெறிந்திருக்கிறது.
பா.
பலே.
பண்டிகை நாட்களிலாவது அழைத்து பேசிய சுற்றமும் நட்பும் இப்போதெல்லாம் புலனத்திலும் வலைதள குழுக்களிலும் யாரோ பதிவிட்ட வாழ்த்துச் செய்தியை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஏனையோர் அதற்கு ஹார்டின் விட்டு முடித்துக் கொள்கிறார்கள்.
அருமை.
உங்கள் உணர்வுகளை நீங்கள் பரிமாறிக்கொள்வதற்கு கூட மொழி இனி தேவை இல்லை என்கிற அபத்தமான நிலையை நோக்கி அலைபேசி உங்களை
சே, அருமடா,
சபாஷ்
தள்ளி கொண்டிருக்கிறது என்றால்,
அருமை, அருமை, அருமைடா, அருமை.
சபாஷ் சபாஷ்.
பேசுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட கருவி நம்மை நவீன ஊமைகளாக்கி கொண்டிருக்கிறது என்பதனை சொல்லி விடைபெறுகிறேன்.
ஆ, ஆஹா, அருமை.
நன்றி.